Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Virudhunagar மாவட்டம் ஆவியூர் கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது மாணவன் காரியப்பட்டி அருகேயுள்ள தனியார் பள்ளியில் பிளஸ் டூ முடித்துள்ளார். விடுமுறையில் வீட்டிலிருந்த அவர் கடந்த பதினைந்தாம் தேதி திடீரென மாயமானார். அந்த மாணவன் எழுதிய கடிதம் வீட்டில் சிக்கியது. கல்லூரியில் சேர்ந்து படிக்கப் போவதாகவும் தன்னை தேட வேண்டாம் எனவும் கூறப்பட்டிருந்தது. மாணவனின் பெற்றோர் ஆவியூர் போலீசில் புகார் செய்தனர். விசாரணையில் மாணவனுக்கும் அவர் படித்த பள்ளியின் கணினி அறிவியல் ஆசிரியை ஃபாத்திமா கனிக்கும் தொடர்பு இருந்தது தெரியவந்தது. ஆசிரியை ஃபாத்திமாவுக்கு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகள் உள்ளனர். வயது நாற்பது. மாணவனுக்கு ஆசிரியை அடிக்கடி வீட்டுப்பாடம் எழுதி கொடுத்து உருவாக்கிய பழக்கம் காதலாக மாறியுள்ளது. இருவருக்கும் தொடர்பு இருப்பதை அறிந்த பள்ளி நிர்வாகம் ஃபாத்திமா கனியை அவர்களது மற்றொரு பள்ளியான மேலூருக்கு பணியிட மாற்றம் செய்துள்ளனர். தற்போது ஃபாத்திமா அந்த பள்ளியில் பணிபுரியாமல் வீட்டிலிருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. போலீசாரின் தொடர் விசாரணையில் ஃபாத்திமா பாண்டிச்சேரி சென்றதை அறிந்தனர். பாண்டிச்சேரிக்கு சென்ற தனிப்படை போலீசார் அங்கு ஒரு லாட்ஜில் தங்கியிருந்த இருவரையும் கண்டுபிடித்தனர். நான்கு நாட்களாக லாட்ஜில் தங்கியுள்ளதாகவும் மாணவனை கல்லூரியில் சேர்க்க அழைத்து வந்ததாகவும் ஃபாத்திமா கூறினார். இருவரையும் நேற்று தமிழகம் அழைத்து வந்த போலீசார் மாணவனை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். பதினெட்டு வயது பூர்த்தியாகாத மாணவனை பெற்றோருக்கு தெரியாமல் அழைத்து சென்று லாட்ஜில் தங்கிய ஆசிரியை ஃபாத்திமாவை போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.